பிஞ்சு கைகளின் கை வண்ணத்தில் உருவான களிமண் பொம்மைகள் அசத்திய மாணவ மாணவிகள் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் தமிழகம் முழுவதிலும் பள்ளிகளில் கலைத்திருவிழா நடத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கலைத்திருவிழா முதற்கட்டமாக தொடக்க பள்ளிகளில் துவங்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இன்று கலைத்திருவிழா குறிப்பாக பாரம்பரியத்தை போற்றும் வகையில் களிமண் பொம்மைகள் செய்யும் விழா நடைபெற்றது. இதில் 3, 4, 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள், மாணவிகள் மிகுந்த ஆர்வத்துடன் களிமண் பொம்மைகள் செய்தனர். தங்களின் பிஞ்சு கைகளால் பல்வேறு வகையான களிமண் பொம்மைகளை அவர்கள் செய்தனர். களிமண் பொம்மைகளை அவர்கள் செய்யும் பொழுது அவர்களின் ஆர்வத்தை பார்த்து ஆசிரியர்கள் வியந்து பாராட்டினர். ஒவ்வொருவரும் தங்கள் பிஞ்சு கைகளால் போட்டி போட்டுக்கொண்டு களிமண் பொம்மைகளை உருவாக்கினர். பல்வேறு வகைகளான களிமண் பொம்மைகளை உருவாக்கி அவற்றிற்கு வண்ணம் பூசி காட்சிப்படுத்தினர். சிறந்த களிமண் பொம்மைகளுக்கு தேர்வு செய்யப்பட்டு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து போட்டியில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகளும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கலை திருவிழா தலைமை ஆசிரியர் ரேவதி, உதவி தலைமை ஆசிரியர் திருமால், ஆசிரியர்கள் சாந்தி, ராணி, அம்பாள், புவனேஸ்வரி இவர்களின் மேற்பார்வையில் நடைபெற்றது. தேசிய பறவை மயில், காய்கறிகள், வாத்து, ஆமை உள்ளிட்ட களிமண் பொம்மைகள் முக்கிய இடம் பெற்றது. இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.